மனதிற்கு வேதனையான சில நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து வருகிறது. ஒரு பெண், அரக்கோணத்தை சார்ந்த பெண், சென்ற 9ஆம் தேதியிலிருந்து பரிதவித்து போயிருக்கிறாள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணியை சார்ந்தவர் தன்னை கல்யாணம் செய்து கொண்டு தன்னை பல பேருக்கு விருந்து படைப்பதற்கு முயற்சி செய்வது மட்டுமல்லாமல் பெண்களை வைத்து இதே போல பல கொடூரமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 20 பெண்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று அந்த பெண் ராணிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார், நீதி கிடைக்கவில்லை. அரக்கோணம் காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார், நீதி கிடைக்கவில்லை. சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார், நீதி கிடைக்கவில்லை. இவர்கள் ஓடினால் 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 என்று இவர்களெல்லாம் விமர்சனம் பேசியவர்கள் இன்று ஒரு அபலை பெண் ஒவ்வொரு காவல் நிலையமாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுக்கு எதிராக நடந்தவர்களையோ, அவளை கொடுமைப்படுத்தியவர்களையோ, பாலியல் தொந்தரவு கொடுத்தவர்களையோ அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாமல் அவள் குற்றவாளியைப் போல வீட்டில் அவள் கேள்வி கேட்கப்படுகிறாள். அவள் என்னென்ன தகவல் எல்லாம் வெளியே சொன்னாலோ அது எல்லாமே திமுகவின் ஐடி விங்கிற்கு சென்று அது ஒளிபரப்பப்படுகிறது. இன்னொன்றும் அவள் வேதனையாக சொல்கிறாள். பொள்ளாச்சி வழக்கில் பெண்களின் அடையாளம் வெளியே தெரியாமல் அந்த வழக்கு நடந்தது என்று எல்லோரும் நாம் மகிழ்ந்தோம். ஆனால் இன்று பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் கூட ஒரு உள்ளுணர்வோடு மரியாதை கொடுத்து எனது முகத்தை மறைத்து அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஆனால் திமுக ஐடி விங்கை சார்ந்தவர்கள் எனது அடையாளத்தையும் வெளியே இடுகிறார்கள். நான் என்னென்ன குறைபாடுகள் சொன்னேனோ, என்னென்ன கொடுமைகளை நான் அனுபவித்தேன் என்று நான் போலீசாரிடம் சொன்னேனோ அவை எல்லாமே வெளிவந்து விட்டன. எனக்கு நியாயம் கிடைக்காதா என்று சொன்னது எல்லாவற்றையும் விட எனக்கு மனது வேதனையாக இருந்தது என்னவென்றால், முதலில் இருந்த துணிச்சல் என்னிடம் இல்லை. எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் பெண்கள் துணிச்சலாக வெளியே வர வேண்டும் என்ற ஒரு எனது எண்ணத்தினால், என்னை போல பல பெண்கள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு அக்கறையினால், என் குடும்பம் எந்த விதத்திலும் என்னால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற நிலையினால், குற்றவாளிகள் எப்படியாவது தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இத்தகைய குற்றவாளிகள் இன்னும் பல பெண்களை சீரழித்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் துணிச்சலாக நான் வெளியே வந்தேன். ஆனால் இன்று அந்த துணிச்சல் என்னிடம் கரைந்து போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பாருங்கள், என்ன உதாரணத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக அரசு பெண்களுக்கு சொல்கிறது, என்ன பாதுகாப்பை கொடுக்கிறது. பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வழங்கியது எங்களால் தான் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்த இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம், அப்பா என்று தன்னை சொல்லிக்கொண்டு இந்த பெண்ணுலகிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் இதைக்கு சொல்ல போகிறீர்கள்? அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த அரக்கோண பிரச்சனையாக இருக்கட்டும், யார் அந்த சார், யார் அந்த சார்கள் என்ற கேள்விகள் இன்னும் தமிழகத்தை துளைத்துக் கொண்டுதான் இருக்கிறது.
ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் கூட அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த பெண் கூக்குரலிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இந்த அரசாங்கத்தின் செவிகளில் அது விழாமல் இருந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள். ஓங்கி ஒலிக்கும் பெண்களின் குரலை செவிமடுத்து கேளுங்கள். அவர்களின் அடையாளங்களை சொல்லி அவர்களை பரிதவிக்க விட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு நியாயம் வழங்குங்கள். இதுதான் எனது கோரிக்கை. அரக்கோணத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற கொடூரம், அந்த பெண்ணை அழைத்து அந்த பெண்ணிற்கு என்ன நியாயம் கிடைக்குமோ அது கிடைக்க வேண்டும் என்பதுதான். பெண்களுக்கான நீதி போராட்டங்களில் மட்டும்தான் கிடைக்கும் என்ற நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதை நான் இங்கே வலியுறுத்துகிறேன். நன்றி.